பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன்றதுல ஜாயின் பண்ணியிருக்கேன்னு சொல்றேன். பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன்னா என்னன்னு யாருக்கும் எதுவும் ஐடியா இருக்கா?
அதை தமிழில் விளக்குங்க, அப்பதான் தெரியும்.
தமிழ்ல சரி, பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன்னா என்னன்னு தமிழ்ல யாருக்கும் தெரிஞ்சவங்க இருக்கீங்களா?
இல்லை, தெரிஞ்சால் தான் நாங்கள் கேட்க முடியும்.
ஆ, பல்லுயிர் பெருக்கம், பல்லுயிர் காப்போம், காப்பாத்துறது, பல்லுயிர்களை காப்பாத்துறது. சரியா? இதான் தமிழ்ல அதோட மீனிங். பல்லுயிர்களை ஏன் காப்பாத்தணும்? பல்லுயிர்னா என்ன? பல உயிர்கள்னா அதான் என்னென்னதெல்லாம் அதுல சேரும்? ஆ.
பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், மண்புழு.
சரி, மண்புழு. ஆ
இல்லை, ஓர் அறிவிலிருந்து ஆறு அறிவு உள்ளது தான் பல்லுயிர் என்பது பொருள்.
ஆ நீங்க சொல்றது ஓர் அறிவுல இருந்துன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
ஆக்சுவலா பல்லுயிர்ன்றது ஒரு அணுல இருந்து சின்ன சின்ன பாக்டீரியாஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஆரம்பிச்சு ஆறு அறிவு மனிதன் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்துமே இந்த பல்லுயிர்கள்ல தான் வரும்.
ஏ ஆமாம். ம்.
இதை இதை காக்குறதுக்குரிய வேலையை தான் நம்ம பண்ண போறோம்ன்றதான் அதுக்கு தான் என்னை வந்து இங்க அப்பாயிண்ட் பண்ணி இருக்கேன். இப்ப இந்த பல்லுயிர் காக்குறது எதனால முக்கியம்? இந்த பல்லுயிர் ஒரு பாக்டீரியாவா இருக்கட்டும், ஒரு மண்புழுவா இருக்கட்டும், இல்ல ஒரு எறும்பா இருக்கட்டும், ஒரு ஈயா இருக்கட்டும், இந்த மாதிரி இதெல்லாம் எதுக்காக தேவைப்படுது? யாருக்கு எதாவது ஐடியா இருக்கா? மண்புழு வந்து விவசாயத்துக்கு உதவுது. வேற இப்போ ஒரு பாக்டீரியா இருக்கு, அந்த பாக்டீரியா என்ன எதுக்காக உதவுது?
இல்லை, ஒவ்வொரு பாக்டீரியாவும் பயிரில் வள ஊக்குவிப்பதற்கு ஒவ்வொரு பாக்டீரியாவும் உதவுது.
ஆ
அதனால் அதையும் நம்ம காக்க வேணும்.
ஓகே.
ஆ.
இப்போ அந்த சூடோமோனஸ், பாஸ்போ பாக்டீரியா, லாக்டோ பாக்டீரியா அந்த மாதிரிலாம் நிறைய பாக்டீரியாஸ் இருக்கு. இதெல்லாம் தான் நம்ம மண்ணில் இப்போ நம்ம வந்து நிறைய கழிவுகள் போடுறோம். நம்மளே இறந்துட்டோம் அப்படின்னாலுமே அது அந்த இடத்துல இப்போ ஒரு நாய் இறந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல அதை மக்க வச்சு அதை வந்து ஒரு இடத்துல இல்லாமல் அழிக்குது பார்த்தீங்களா? அது எல்லாமே அதுக்கு எந்த வேலை பார்க்குதுன்னா ஒரு பாக்டீரியா தான் அதுக்குரிய வேலையை வந்து எடுத்து பண்ணுது. ஓகேவா? அந்த பாக்டீரியா இல்லை அப்படின்னா இந்த உலகத்துல மக்கக்கூடிய எந்த பொருளுமே மக்கவே மக்காது. அதை மக்க வைக்கிறதுக்கே பாக்டீரியா தான் உதவுது. அதே மாதிரி தேனி இருக்கு. தேனி எதுக்காக நம்மளுக்கு தேவை? தேனி இல்லைன்னா என்ன ஆகும்? எதுவும் ஐடியா இருக்கா?
மகரந்த சேர்க்கை பாதிக்கும்.
ஆ சரி, பாதிக்கும். பாதிச்சா என்ன?
விவசாயம் பண்றது ரொம்ப கஷ்டம்.
விவசாயம் பண்ண முடியாது.
இனப்பெருக்கம்.
ஆமா, ஒரு காய் ஒரு காய் வரதா இருக்கட்டும், ஒரு பழம் வரதா இருக்கட்டும், அதுவா ஒரு மரத்துல இருந்து இப்போ ஒரு தே தென்னை மரமா இருக்கலாம், ஒரு மாமரமா இருக்கலாம், அதுல காய் காய்க்கிறதுன்றதே வராது. கிட்டத்தட்ட வந்து எண்பது சதவீதத்துக்கு மேலான காய்கறிகள் பழங்கள் வந்து உற்பத்தின்றது தேனின்ற ஒரு பூச்சி இல்லை அப்படின்னா அது தடைப்பட்டு போயிடும்.
ஹலோ, சொல்லுங்கண்ணே. என் இதில் பேலன்ஸே இல்லைண்ணே.
அதே மாதிரி இப்போ ஒரு புலி இருக்கு. புலி இல்லைன்னா நம்மளுக்கு என்ன பிரச்சனை?
இப்போ சொல்ல.
புலிகளை காக்கிறதுக்கும் சேவ் டைகர் அது இதெல்லாம் நிறைய பாதுகாப்புலாம் கவர்மெண்ட் ஆகும்.
ஆமாண்ணே.
காட்டு விலங்குகள் வந்து அதிகமாக இருக்கும்.
ஆ இப்போ நம்மளுக்கு காட்டு விலங்குகள் அதிகமாகும், அதனால என்ன ஆக போகுது?
ஆ. இட நெருக்கடி வரும்.
ஆ
ஒவ்வொரு விலங்குகளுமேவும் ஒரு உயிரினம் வந்து அது மட்டுமே அதிகமாயிருச்சுன்னா அதனாலுமே நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படும்.
ஓகே ஓகே அதாவது புலி இல்லைன்னு வைங்களேன், இப்போ இருக்கிறதுல இப்போ நம்மளுக்கு மலைக்கு இது இது தண்ணிக்கு எது ஆதாரமா இருக்கு?
ம மரங்கள், மலை.
மழை வந்து இதாக வருது. அந்த மழை எல்லாமே ஆறு மூலமாக தான் நம்மளுக்கு காட்டாறுகள், அது மூலமாக சின்ன சின்ன ஏரிகள், ஓடைகள், இது மாரி தான் வந்து நம்மளுக்கு நீர் வந்து நம்மளுக்கு குடிநீராக இருக்கட்டும், பயன்பாட்டுக்கான நீருன்றது வருது. இந்த ஆறு எங்கேருந்து உற்பத்தி ஆகுதுன்னு தெரியுமா?
மலையில்.
சோலா ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க, புல்வெளி காடுகள். இந்த புல்வெளி காடுகளில் பெய்கிற மழை தான் சின்ன சின்னதாக அதோட வேர்கள்ல இருந்து ஆஹ், அந்த நீரை வந்து உற்பத்தி பண்ணி நம்மளுக்கு வந்து ஆறுகளாக மாறி அந்த ஆற்று மூலமாக நம்மளுக்கு தண்ணி வந்து கிடைக்குது.
ஏக்கா, அதில் சைன் வாங்காதக்கா. அதில் சைன் வாங்காத.
ஓகேவா? அப்போ இந்த புலி இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல மான்கள் பெருகிரும். அந்த மான்கள் பெருகிருச்சுன்னா என்ன ஆகும்? புல்ல ஃபுல்லாக சாப்பிட்டுரும். புல்ல ஃபுல்லாக சாப்பிட்டுச்சுன்னா அந்த சோலா ஃபாரஸ்ட் ஃபுல்லாவுமே அந்த புற்களா இருந்து அதோட வேர்களா இருக்கிறது எதுவுமே அந்த இடத்துல இருக்காது. இல்லை அப்படின்னா அந்த சின்ன சின்ன ஊத்துக்களா வரக்கூடிய அந்த அது உருவாகி வரக்கூடிய ஆறுன்றது அந்த இடத்துல இல்லாம போயிடும். அப்ப நம்மளுக்கு என்னன்னா நீர் ஆதாரமே இல்லாம போயிடும். அப்ப இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினமும் ஏதோ ஒரு வகையில நம்ம உயிர் வாழ்றதுக்கும் நம்ம நல்லபடியா வாழ்றதுக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆனா நம்ம அதை எதுவுமே நம்ம கண்டுக்காம நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா பொத்தாம் பொதுவா நம்ம என்ன செய்யறோம், நம்ம மட்டும் நல்லா இருந்தா போதும்னு பாக்குறோம். நம்ம அதை இதை வந்து நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா எல்லா உயிர்களுக்காகவும் ஆஹ் வந்து நம்ம பார்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு ரொம்ப எளிமையா ஆஹ் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்றது மனிதர்கள் மட்டும் இல்லை, ஒரு சின்ன பாக்டீரியால ஆரம்பிச்சு புழுவில் ஆரம்பிச்சு ஒரு பூச்சியில ஆரம்பிச்சு ஒரு பறவையா இருக்கட்டும் ஒரு விலங்கா இருக்கட்டும் அனைத்துக்குமானதுதான் இந்த உலகம்ன்றது. சரியா? இதுல அப்ப இதை இதை வந்து ஒரு பேசிக்கா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிச்சு. இதுல இந்த நிலப்பரப்புகள்ல நிலப்பரப்புகளை தமிழர்கள் வந்து ஒரு ஒரு அஞ்சு வகையா பிரிச்சிருந்தாங்க, தெரியுமா?
ஆ
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை.
மலை, நிலம், பாறை.
ஓகே, அதுல நம்ம ஊர் வந்து எதை சார்ந்தது?
மருதம்.
இல்லை.
மருதமா?
இல்லை.
மலை.
வயல் வயல்.
நம்ம ஊர் வயலும் வயல் சார்ந்த இடமா?
காடும் காடும்.
ஆக்சுவலா இருக்கிறதுல இப்ப அந்த ஐந்து வகையான இடங்கள் சொன்னீங்க. அந்த ஐந்து வகையான நிலப்பரப்புல எது இருக்கிறதுல அதிகமான நிலப்பரப்பு கொண்ட ஒரு இடமா இருக்க முடியும்?
காடும் காடும்.
ஆக்சுவலா மலை வந்து ரொம்ப கம்மி. ரியாலிட்டியா பாத்தீங்கன்னா மலை வந்து ரொம்ப கம்மி, அதே மாதிரி கடல் பகுதியுமே ரொம்ப கம்மி, பாறைன்றது இருக்கிறதே ரொம்ப கம்மி, மருதம்ன்றது அந்த ஆத்தங்கரை ஓரங்கள்ல இருக்கக்கூடிய சில இடங்கள் தான் விவசாயத்துக்காக பயன்படுத்தி இருந்தாங்க. நம்ம ஊரா இருக்கட்டும் பெரும்பகுதிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா முல்லை நிலமா தான் இருந்தது. ஓகேவா? அந்த முல்லை நிலம்ன்றது காடும் காடு சார்ந்த பகுதியுமா தான் இருந்தது. அதுல இருக்கக்கூடிய மரங்கள் இருக்கு பாத்தீங்களா? நம்ம வந்து என்ன செய்யறோம் அப்படின்னா பொதுவா நம்ம மரம்னா நம்மளுக்கு பழம் தருதுன்னு மட்டும் தான் பாக்குறோம். அதை ஒரு காடா மாத்தத்துல ஒரு முல்லை நிலம் மாரி ஒரு காடா அந்த இடத்துல ஒரு தொகுப்பா ஒரு மரங்கள் இருக்கிறதுல அது ஒரு பெரிய சோலையா இருக்கும். அந்த அந்த சோலை வந்து கீழே அதுக்கு கீழே நிறைய பாக்டீரியாஸ்க்காக இருக்கட்டும், சின்ன சின்ன நுண்ணுயிர்களுக்காக இருக்கட்டும், புழுக்களுக்காக இருக்கட்டும், பூச்சிகளுக்காக இருக்கட்டும், பறவைகளுக்காக இருக்கட்டும், விலங்குகளுக்காக இருக்கட்டும், ஒரு இருப்பிடமாகவும் அதுகளுக்கு வந்து என்னன்னா ஒரு உணவு தரக்கூடிய ஒரு சமையலறையாகவும் இருக்கக்கூடியது தான் நம்மளுக்கு இந்த முல்லை நிலத்தோட ஸ்பெஷாலிட்டி. அதில் குறிப்பாக இந்த மரங்கள்ன்றது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய அளவுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மரங்களோட முக்கியத்துவம்ன்றது நம்ம சமுதாயத்துக்கு ரொம்ப தேவை. வெறும் ஒரு மரமாக இருந்தாலே வந்து நம்மளுக்கு இப்போ இந்த ரோடு இருக்குது, இந்த ரோட்டில் ஏதோ ஒரு இடத்துல நல்ல ஒரு பெரிய மரம் இருந்தாலே அது எவ்வளோ நம்மளுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. அந்த இடத்த கிராஸ் பண்ணோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து என்னென்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ அதே மாதிரி வந்து என்னென்னா ஒரு இடம் முழுக்க காடாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல மைக்ரோ கிளைமேட்னு சொல்லுவாங்க, நுண் சூழல். அந்த நுண் சூழலை கிரியேட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்னென்னா எதிர்காலம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல நம்மளுக்கு தேவையான நீர் ஆதாரமும் மழையை வந்து வர வைக்கக்கூடியது மரங்கள் தான். அதை வந்து நிலத்தடி நீருக்கு போக வைக்கக்கூடியதுமே நம்மளுக்கு இந்த வாட்டர் ரீசார்ஜ் பிட் இதெல்லாம் நம்ம வந்து மேனுவலாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை தாண்டி இயற்கையாகவே மரங்கள் என்ன செய்யும் அப்படின்னா அதோட வேர் மூலமாக மழை பெஞ்சு அங்கே மேலே இருக்க தண்ணியை வந்து வேர் மூலமாக நிலத்தடிக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கும். அதே நேரம் வந்து என்னென்னா நம்மளுக்கு நல்ல ஒரு நிழலையும் அதுக்கு கீழே வந்து இருக்கக்கூடிய மண்புழுக்கள். இப்போ நீங்கள் நார்மலாகவே பார்த்தீங்க அப்படின்னா மண்புழு எந்த இடத்துல பார்க்க முடியும்?
ஈரமா இருக்கிற இடத்துல.
ஈரமாக இருக்கிற இடம். அந்த ஈரமாக இருக்கிற இடத்துலையும் எந்த இடத்துல அதிகமாக இருக்கும்? இப்போ நீங்கள் ஒரு தோட்டத்தில் பார்க்குறீங்க, உள்ள நார்மலாக இருக்கிற இடத்துல இருக்குமா இல்லைன்னா வந்து எந்த இடத்துல இருக்கும்?
உப்பு அதிகம். உப்பு அதிகம்.
குப்பை அதிகமாக இருக்கிற இடத்துல இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா மரத்தடிகளில் வந்து என்னென்னா அதிகமாக இருக்கும்.
மரத்தடியில.
ஏன்னா அந்த இடத்துல அதுக்குரிய நுண் சூழல் இருக்கும். அந்த நுண் சூழல் இருந்தது அப்படின்னாலே நம்மளுக்கு என்னென்னா அந்த மாதிரியான உயிரினங்கள் எல்லாமே வந்து நல்லாவே வந்து வளர்ந்து வரும். அப்போ இது இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு விவசாயமும் நல்லா செழிக்கும், நம்மளோட வாழ்க்கையுமே நல்லா இருக்கும். ஓகேவா? அப்போ முடிந்த அளவுக்கு மரங்களை நடணும். அந்த மரங்களை நடுறதுன்றதுமே இப்போ நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா ஒரே வகையான மரம், எனக்கு தேக்கு நல்லா பயன் தருது, எனக்கு வந்து என்னென்னா மகோகனி நல்லா பயன் தருதுன்ட்டு அந்த ஒரே வகையான மரங்களை மட்டுமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மரங்களுக்குள்ளேயுமே வந்து நிறையா வகையான மரங்கள் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம இந்தியாவில் மட்டுமே நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு வகையான பூர்வீக மரங்கள் வந்து இருந்திருக்கு. இண்டிஜினியஸ் ட்ரீ வெரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இண்டிஜினியஸ் ட்ரீ வெரைட்டிஸ்ன்றது நிறையா இப்போ வந்து என்னென்னா என்டேஞ்சர்டாக இருக்குது, அழிஞ்சிருச்சு, த்ரெட்டனாக இருக்குது, அழியக்கூடிய தருவாயில் வந்து இருக்குது. அப்போ நம்மளோட நாட்டு ரக மரங்கள் நான் கண்டிப்பான முறையில் நிறையா பாதுகாக்கணும். அது ஒரே ரகமான மரமாக வைக்காம அதில் ஒரு பன்மயத்தை கொண்டு வரணும். நம்ம ப பல்லுயிர் காப்போம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. ஒரு மரம் வைக்கிறதே வந்து என்னென்னா அதில் ஒரு பன்மயம் இருக்கணும். ஒரு பத்து வகையான மரங்கள், இருபது வகையான மரங்களை கலப்பாக வந்து அந்த இடத்துல நடவு பண்ணி ஒரு காடுகளாக உருவாக்கணும் அப்படின்னா ரொம்ப வந்து உபயோகமாக இருக்கும். சரியா? இப்படி பண்ணோம் அப்படின்னா நம்மளோட விவசாய நிலமுமே வந்து விவசாயத்துக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும். நம்மக்கிட்ட ஒரு பத்து ஏக்கர் இடம் இருக்குல்ல, ஒரு அஞ்சு ஏக்கர் இடம் இருக்குன்னா அதில் அஞ்சு ஏக்கரில் ஒரு இருபது சதவீதமான இடத்த வந்து ஒரு ஒரு ஏக்கர் இடத்த ஒரு காடாக வச்சுருந்தோம் அப்படின்னா இப்போ நம்ம இயற்கை உரங்கள் கொடுக்கறதுக்கு என்னென்னலாம் இயற்கை உரமா கொடுக்கலாம்? பஞ்சகாவியா கொடுக்கலாம், மண்புழு உரம், வேற இயற்கை உரம்னாலே பொதுவா என்ன பேசிக்கா?
மாட்டு சாணம்.
தொழு உரம் தான்.
தொழு உரம். அதுவா ஈஸியா மக்கக்கூடிய, மண்ணில் போட்டால் அதுவா மக்கும். அதை மக்க வைக்கிறதுக்கு ஒரு பாக்டீரியா வந்து வேலை செய்யும். அந்த பாக்டீரியா வேலை செய்யறதுல ஒரு மண்புழு வந்து வேலை செய்யும். இந்த மாதிரியான விஷயத்தை கொடுக்கக்கூடியதான் இயற்கை உரம்ங்கிறது. அந்த இயற்கை உரத்துக்கு மக்கிற உரத்துக்கு எது பே பேசிக்கான ரெண்டு சோர்ஸ் வந்து அனிமல், இது கால்நடை கழிவும் மரங்களோட கழிவு தான்.
இலை.
இந்த மரங்களோடதோ இல்லை பயிர்களோட, அதாவது கால்நடை கழிவு, தாவர கழிவு, இந்த ரெண்டு தான் நம்மளுக்கு வந்து என்னன்னா சோர்ஸ் ஆஃப் ஆர்கானிக் ஃபெர்டி இது ஃபெர்டிலைசர்ஸ். இயற்கை விவசாயத்துக்குரிய மூலப்பொருட்களாக இருக்கிறது இந்த ரெண்டு தான். அதில் நீங்கள் இப்போ ஒரு அஞ்சு ஏக்கர் இடம் இருக்குது, அந்த அஞ்சு ஏக்கரில் ஒரு ஏக்கரை நீங்கள் காடாக வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த காட்டுல இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு அஞ்சு டன்னுக்கு வந்து என்னன்னா தாவர கழிவு, அது இலைகளாக கிடைக்கும், கிளைகளாக கிடைக்கும், சின்ன சின்ன கிளைகளை அதை என்ன செய்யலாம் அப்படின்னா இலைகளாக கிடைக்கிறத உள்ளே போட்டு நீங்கள் மடக்கி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் அதை தனியாக என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு கம்போஸ்ட் ஹீப் மாரி போட்டு அதை வந்து மக்க வச்சு ஒரு மண்புழு உரமாக கொடுக்கலாம். இந்த மாதிரியான நிறையா விஷயங்கள் ஒரு காடு நம்ம தோட்டத்தில் இருக்கிறது மூலமாக விவசாயத்துக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இதுக்கு நம்ம வந்து சீட்ஸ்ல இருந்து ஒரு திட்டம் வந்து நம்ம விவசாயிகளுக்கும் சரி பொது இடங்களுக்கும் தரோம். அந்த ப்ராஜெக்ட்ல தான் இப்போ குறிப்பாக இந்த வருடம் வந்து நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம ஹிமாலயாஸ் கம்பெனி பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, கரெக்டாக? ஹிமாலயா ஃபேஸ் வாஷ்லாம் சொல்லி நிறைய இடங்கள்ல விளம்பரம் இதெல்லாம் வரும். அந்த கம்பெனிலேருந்து அவங்களோட சிஎஸ்ஆர் ஃபண்டிங்கில் நம்ம விருதுநகரை ஒரு பசுமை மிகு சோலையாக மாற்றணுன்றதுக்காக சில முன்னெடுப்புகள் எடுத்திருக்காங்க. அதில் முதல் கட்டமாக ஒரு முப்பத்தைந்தாயிரம் மரங்களை வந்து இந்த விருதுநகர் மாவட்டத்தில் நடவு பண்ணுறதுக்காக அவங்க வந்து நம்மளுக்கு ஃபண்டு கொடுத்துருக்காங்க. ஒரு முப்பத்தைந்தாயிரம் மரங்களை இந்த மாரி ஒரு பல்லுயிர் சூ சூழலை பெருக்கிறதுக்காக நம்ம நாட்டு ரக மரங்களை நடவு பண்ணி ஒரு காடு மாரி அமைக்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இதில் வந்து என்னென்ன ரக மரங்கள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வேப்ப மரம், வாகை, பூவரசு, இலுப்பை, அதுக்கடுத்து வந்து நம்ம நாவல், கொடுக்காப்புளி, நாட்டு கருவேல், புங்கன், இலவமஞ்சி, இந்த மாரியா நம்ம ஊருக்கு எது எது ரொம்ப இயல்பாக ரொம்ப ஈஸியாக வருமோ அந்த மாரியான மரங்களை நம்ம கொடுக்குறோம். இதில் சில மரங்கள்லாம் அவங்களுக்கு பொருளாதார பலனும் இருக்கும், டைரக்ட் ஃபினான்சியல் பெனிஃபிட்ஸே இருக்கும். சில மரங்கள்ல இன்டைரக்டாக இந்த மாதிரி நம்மளுக்கு நல்ல ஆக்சிஜனை கொடுக்குறது இந்த மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக நல்ல ஆக்சிஜனை கொடுக்குறது இத்தனை நாள் வந்து என்னென்னா மரம்னா நம்மளுக்கு நல்ல காற்றை கொடுக்கும்பா காற்றை கொடுக்கும்பான்றதை சொல்லிக்கிட்டே இருப்போம். இப்போ எப்படி வந்து தண்ணி கேனெல்லாம் முத வந்து தண்ணிலாம் யார் வீட்டில் போனாலுமே இலவசமாக நம்ம வந்து என்னன்னா அங்கங்கே வச்சுருப்பாங்க. யார் வீட்டுக்கு போய் கூட தெரியாதவங்க வீட்டுக்கு போய் கேட்டால் கூட தண்ணி வந்து நம்ம வாங்கி குடிச்சிக்கலாம். இப்போ என்னன்னா ஒரு பாட்டில் அடைச்சி இருபது ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல என்னன்னா காற்றே விற்கிற நிலமை வரலாம். அந்த காற்றை விற்கிறதுக்கு நிலமை வருதுன்னா அந்த காற்றை யார் உருவாக்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு வருமானம் கொடுக்கணும் தெரியுமில்ல. அதை யார் உருவாக்குற? மரங்களை வச்சு, மரங்கள் மூலமாக தான் காற்று உற்ப உற்பத்தி ஆகுது. பெரிய அளவுக்கான ஆக்சிஜன்றது உருவாகுது. அப்போ அந்த மாதிரி யார் யாரெல்லாம் அவங்களோட சொந்த இடத்துல மரத்தை வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு மானியம் கொடுப்போன்ற மாரி உலக நாடுகள்ல இருந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றி கார்பன் கிரெடிட்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் வந்திருக்கு. சரியா? இது மூலமா இப்ப ஏக்கர் வச்சிருக்க மரங்களுக்கு இது இத்தனை டன்னு கார்பன் டை ஆக்சைடை தனக்குள்ள வாங்கிக்கிட்டு இத்தனை டன்னு கார்பன் ஆக்சிஜனை வெளியே கொடுக்கும். அதுக்காக உங்களுக்கு வந்து என்னன்னா ஒரு டன் கா ஆக்சிஜன் உங்களுக்கு கொடுக்குதுன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபா தரோம், ஏழாயிரம் ரூபா தரோன்ட்டு அன்னைக்குரிய விலைக்கு இதுக்கு ஆக்சிஜனுக்கு இவ்வளோ விலைன்னு வச்சு இப்போயே அதுக்குரிய வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே எப்படி நடக்குதுன்னா இப்போதைக்கு இன்னொரு கம்பெனி கார்பன் டை ஆக்சைடை வெளியே விட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு கார் தயாரிக்கணும்னா கார்பன் டை ஆக்சைடை அவங்க வெளியே விடுறாங்க. அதுக்காக நாங்கள் சேவையாக பண்ணுறோன்னு வந்திருக்கு. இது எதிர்காலத்தில் எப்படி மாறுன்றது தெரியாது. இதையுமே இப்போ இந்த மாதிரியான நாட்டு ரக மரங்களை நீங்கள் நடவு பண்ணத்துல அதில் கார்பன் டை ஆக்சைடை இழுத்துக்கிட்டு ஆக்சிஜனை கொடுக்குற சதவீதம் வந்து அதிகமாக இருக்கும். இது மூலமாக நம்ம விவசாயிகளுக்கு இது ஒரு வருமானமாகவும் நம்ம எடுத்துக்க முடியும். இப்போ இந்த நாவல் கொடுக்காப்புளிலாம் வந்து என்னென்னா நம்மளுக்கு பழங்கள் மூலமாகவே ஒரு வருமானம் வரும். வேப்ப மரம்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேப்ப கொட்டை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பயங்கரமான விலைக்கு போகுது. ஏன்னா வந்து உலக நாடுகளில் இப்போ நம்ம இயற்கை உரத்தை பற்றி பேசுறதுல இயற்கை பூச்சி விரட்டிக்கு குறிப்பாக வேப்ப மரம் தான் பெரிய அளவு பயன்படுது. அதில் இலையை கூட சில ஊர்களில் நம்ம ஊரில் இங்கே ஆமத்தூரில் வந்து ஒரு விவசாயி வந்து பண்ணிட்டு இருக்காரு. இலையை மட்டுமே தனியாக எடுத்து விற்றுக்கிட்டு இருக்காரு. சரியா? என்னன்னா ஒரு கம்பெனியிலேருந்து அவங்க அக்ரிமெண்ட் போட்டு அந்த வேப்ப இலையை வந்து பவுடராக்கி அந்த இதாக இது பண்ணுறதுக்காக அவங்ககிட்ட கான்ட்ராக்டுக்கு இலையை மட்டும் வந்து எடுக்கிறதுக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாரி நம்ம நாட்டு ரக மரங்கள்லையுமே நிறைய நிறைய பயன்பாடுகள் இருக்குது. வாகை மரம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ செக்கு எண்ணெய் செக்கு எண்ணெய்னு பெரிய அளவுக்கு போகுது அப்படின்னா செக்கு தயாரிக்கிறதுக்கு வாகை மரம் தான் யூஸ் ஆகும். அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாரி இந்த மரங்கள்லேயும் ஒரு வருமானமும் இருக்குது. இதை தாண்டி நம்ம மொதல் சொன்ன மாரி அந்த பல்லுயிர் காப்பாற்றுறதுக்காக நம்ம வந்து இந்த மரங்களை நட்டு நம்ம மட்டும் நல்லா இல்லாமல் நம்மளோட அடுத்தடுத்த தலைமுறையும் நல்லா இருக்கிறதுக்கான வேலைகளை செய்கிறதுக்கு நம்ம வந்து சில செயல்களை இன்னைக்கு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து என்னென்னா நம்ம சீட்ஸ் அமைப்பு மூலமாக கன்றுகள் யார் யாருக்கு தேவையோ அதை முழுக்க வந்து இலவசமாக வந்து நம்ம கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். இதில் இப்போ அவங்க என்ன செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்னா ஒரு இடத்துக்கு வச்சுருக்காங்க. இப்போ அவங்க வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் வச்சுருந்தாலும் சரி, ஒரு ஏக்கர் வச்சுருந்தாலும் சரி, பத்து ஏக்கர் வச்சுருந்தாலும் சரி, ஐம்பது ஏக்கர் வச்சுருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த இடத்துல அவங்க எவ்வளவு மரம் நட போகிறாங்களோ அவ்வளவுக்குரிய கன்றுகள் நம்ம இலவசமாக கொடுத்துருவோம். அவங்க குழி எடுத்து நடவு பண்ணி அதை நல்லபடியாக பராமரிச்சுக்கணும். நல்லா பராமரிச்சுக்கிறாங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாரி இந்த கார்பன் கிரெடிட் ஸ்கீம் மூலமாக அவங்களுக்கு ஒரு மானியத்தை வந்து கொடுக்கறதுக்குரிய வேலைகளையும் நம்ம சீட்ஸ் மூலமாக பண்ணுறதுக்குரிய வாய்ப்புகள், அதுக்குரிய வேலைகளும் போய்கிட்டு இருக்கு. அது வந்து ஒரு மூணு வருடம் நாலு வருடம் கழித்து தான் வந்து நம்மளுக்கு மரம் வச்ச உடனே அது கிடைக்காது. நல்லா பராமரிச்சுக்கிறாங்க அப்படின்னா அதுக்குரிய வேலையுமே நம்ம வந்து பண்ணிக்கலாம். முத அப்போ இந்த மரங்களை இந்த வருடம் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு, இப்போ நீங்கள் எல்லாருமே நிறையா பேர் நிறையா கிராமத்து மக்களோட தொடர்புல இருப்பீங்க. நீங்களே நிறையா பேர் விவசாய இடங்கள் வச்சுருப்பீங்க. உங்கள் இடத்துல மரம் நடுறதுக்கு தேவை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து என்னைய தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நம்ம வந்து கொடுத்த கன்றுகள், இந்த கன்றுகள் எல்லாமே வந்து சும்மா ஏதோ சின்ன சின்ன பொடி பொடி கன்றுகளாகவும் கொடுக்கல. எல்லாமே நல்லா நாலு அடிக்கு இடுப்பையே அளவுக்கு உயரம் உள்ள கன்றுகள் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா நம்ம கொடுக்கறது ஏதோ சும்மா ஏதோ பேருக்கு கொடுத்தோன்ற மாதிரி இருக்கக்கூடாது. கொடுத்தோம் அப்படின்னா நம்ம பேர் சொல்லணும். சீட்ஸ்ல இருந்து கொடுத்தாங்கப்பா, அவங்க ஒரு ஆயிரம் மரம் கொடுத்தாங்கப்பா, இன்னைக்கு வச்சு உருவாக்கிட்டேன்ப்பா, என் தோட்டத்தில் ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது மரம் வந்து இன்னைக்கு மரமாக நிற்கிது, இது மூலமாக என் இடம் வந்து அவ்வளோ செழிப்பாக இருக்குப்பா, எனக்கு நல்லா தண்ணி முதல் இருந்ததோட தண்ணி நல்லா வருது, இங்கே இப்போ வந்தாலே தோட்டத்துக்கு வந்தாலே கொஞ்சம் மன மகிழ்ச்சியாக இருக்குப்பா சொல்கிற அளவுக்கு நம்ம ஒரு இம்பேக்டாக அந்த இடத்துல கிரியேட் பண்ணணும். அதற்கு நானுமே வந்து கூட இருந்து எதுவும் ஒரு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு எப்படி பண்ணலாம், என்ன மாரி டிசைனில் மரம் நட்டால் நல்லா இருக்கும். இப்போ மரம் நடுறது சும்மா பொத்தாமதுவாக மரம் நடுறதை காட்டிலும் ஒரு சில நுட்பங்களை கையாண்டு மரம் நடக்கல அதோட சர்வைவல் ரேட்டுன்றது கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கு எல்லாருக்குமே நம்ம வந்து உதவி பண்ணலாம். அதுக்கடுத்து இந்த எதுவும் வேற எதுவும்.